அப்படிதான் குரங்கே ஆனால் நான் பெரிய மரங்களை பிடுங்க முடியும் அடுத்த நாள் வந்தது உடைந்து விழுந்தது பயந்து அழுது கொண்டிருந்தது அதை பார்த்து யானை மரத்தடியில் தன் காதுகளை கிரித்து வா குரங்கே என் மேல் ஏறி உட்கார் உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று சொன்னது உயிர் கடந்ததும் குரங்கு யானையிடம் மன்னிப்பு கேட்டதும் நல்ல மனம் கொண்டவனும் நான் தவறாக நடந்தேன் அந்த நாடிலிருந்து குரங்கும் யானையும் நல்ல நண்பர்களாகிவிட்டனர் பாடம் மோரல் சோகஸ் மேலே யாரையும் அவமானப்படுத்தக் கூடாது ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை